ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜயை பார்க்குறதுக்கு நிவின் வந்து வராங்க. நிவின் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் கால் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாரு விஜய், தேவையில்லாமல் இவனுக்கு வேற நம்ம ஹோப் கொடுத்துட்டோமே, காவேரியை விட்டுட்டு இப்போ என்னால் இருக்கவே முடியாது, காவேரி மாதிரி ஒரு பொண்ணை யார் வந்து மிஸ் பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ஆர்வ கோளாறுல எதையாவது பண்ணி வைக்கிற காவேரி, இந்த நிவின் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதுக்காவது பதட்டப்பட்டுட்டே இருக்கான். இந்த ஆர்வ கோளாறையும் பதட்ட கோளாறையும் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னே தெரியலையே. இப்போ இவன்ட்ட என்ன காரணத்தை வந்து சொல்றது, நம்ம இவன்ட்ட சொன்னது என்ன, கான்ட்ராக்ட் முடிச்சது காவேரி என்ன பண்ணுவான்னு யோசிச்சு தான் நம்ம வந்து இவனுக்கு வந்து ஹோப் கொடுத்தோம். ஆனா காவேரி வந்து யமுனாவோட லவ் விஷயத்தை வந்து சொன்னால, அப்போ பார்க்கும்போது விருப்பம் இல்லாத ஒருத்தவங்களை வந்து எப்படி அவங்களோட வந்து சேர்த்து வைக்க முடியும்? இப்போ அதே சுச்சுவேஷன்ல தானே நானும் இருக்கேன், அப்போ நான் பண்றது வந்து கரெக்டு தானே? யார் வந்து யார் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு விதி இருக்கோ அவங்களோட தானே வந்து இருக்க முடியும். இருந்தாலும் இவனை வந்து நம்ம முதல்லயே அவாய்ட் பண்ணிருக்கலாம். இப்போ இவன்கிட்ட வந்து என்ன பதில் சொல்றது அப்படின்ற மாதிரி விஜய் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது, கான்ட்ராக்ட் முடிஞ்சாதானே காவேரி வந்து அவனோட போகணும். அப்போ கான்ட்ராக்டே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா அதுக்கு தான் நம்ம இப்போ அடுத்தது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இன்னைக்கு சாருக்கு வரிசையா மீட்டிங் இருக்கு, அதனால உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இதுக்கிடையில இந்த யமுனா வந்து ஆயிரத்தெட்டு தடவை கால் பண்ணிடுறாங்க நிவினுக்கு. நிவின் விஜயை பார்க்க வந்தது வேற, காவேரி வேற பாத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரிசப்ஷன்ல போய் கேட்குறாங்க, யார் இவரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி இவர் பேர் நிவின், சாரை பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே காவேரி வந்து விஜய்கிட்ட போறாங்க. விஜய்கிட்ட போயிட்டு நிவின் எதுக்கு இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து கம்பெனி, என்னை பார்க்க எத்தனையோ பேர் வரலாம் போகலாம், அதை பத்தி நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா நீங்க வந்து பாஸ் இல்லை, அதனால நீங்க எதுவுமே வந்து சொல்ல தேவையில்ல, நான் உங்ககிட்ட வேலை பார்க்குற எம்ப்ளாயி தானே, ஆனா நான் மட்டும் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும் அப்படிதானே அப்படின்ற மாதிரி வந்து கோச்சிக்கிறாங்க காவேரி. விஜய் வந்து சரி நீ என்ன வேணா நினைச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து உன்னை வந்து யாருக்கிட்டையும் நான் விட்டு மட்டும் கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வந்து நினைச்சிட்டு இருக்காரு. தெரியுது தெரியுது, அதான் ஸ்ட்ராங்கா கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி நிவின்ட்ட வந்து சொல்லி வச்சிருக்கீங்கல்ல, ஏன் எனக்கே தெரியாம என்னை வச்சுட்டு நீங்க வந்து பந்தாடிட்டு இருக்கீங்கல்ல, இருக்கட்டும் நான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி காவேரி ஒரு பக்கம் மனசுல நினைச்சுக்கிறாங்க. இப்போ இந்த கம்பெனில இருந்து வெளியில வந்தா மறுபடியும் யமுனா வந்து கால் பண்ணி உயிர் எடுக்கிறாங்க நிவினை. அப்புறம் ஒரு கட்டத்துல நிவின் எடுத்து பேசவே ஆரம்பிச்சிடுறாரு. எதுக்கு இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி டார்ச்சர் பண்ற யமுனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நீங்க வந்து போனை எடுக்கல அப்படின்னதும் என்னை வந்து அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீ கால் பண்ணப்போ நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன், ஒருத்தவங்க போன் எடுக்கலன்னா அவங்க என்ன சுச்சுவேஷன்ல இருப்பாங்கன்னு நீ யோசிக்கவே மாட்டியா, உனக்கு எப்பவுமே உன்னோடது மட்டும்தான் பெருசா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திட்டுங்க நிவின் திட்டுங்க, நீங்க திட்டுறதுக்காகவாது என் கூட பேசுறீங்கல்ல, அதுக்காகவா நான் திரும்ப திரும்ப கால் பண்ணேன், குரலை கேட்டாவே எனக்கு வந்து போதும், ஏன் நீங்க வந்து என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காவேரி தான் அவளோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கால அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா நிவின் பிடிச்சி திட்டி விட்டுறாரு. இதோ பாரு யமுனா, போதும், இதுக்கு மேல நீ வந்து எனக்கு கால் பண்ணவே பண்ணாத. இதுக்கு மேல நீ எத்தனை தடவை கால் பண்ணாலும் நான் எடுக்கவும் மாட்டேன், புரியுதா? அப்படியே நான் லைஃப்ல வந்து சிங்கிளா இருந்தாலும் உன்னை வந்து பண்ணிக்க மாட்டேன். உன்னை அந்த மாதிரி என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அதனால என்னை விட்டு என்னை மறந்துட்டு உன்னோட படிப்புல வந்து நீ கவனத்தை செலுத்துன்னு சொல்லிட்டு போனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இது ஓன்னு உட்காந்து அழுகுது. அப்புறம் பாத்தீங்கன்னா காவேரி வந்து அவசரமா வராங்க. யமுனா வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. கதவை தட்டினதும் வந்து பார்த்தேன்னா, எதுக்கு இந்த மாதிரி வந்து கதவை தட்டுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நான் பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்றாங்க. ரூம்குள்ளரம் பாக்குறாங்க. என்ன நான் செத்துருவேன்னு நினைச்சிட்டு வந்தியா? தப்பு பண்ற நீயே உயிரோட இருக்கும்போது எந்த தப்புமே பண்ணாத நான் எதுக்கு வந்து சாகணும்? எவ்வளோ பெரிய வாழ்க்கை உனக்கு வந்து கிடைச்சிருக்கு, அதை வந்து காப்பாத்திக்க தெரியல, வந்து என்ன வந்து நோண்ட வந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த யமுனா வந்து காவேரி கஷ்டப்படுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. போதுண்டி, நீ என்ன பண்றேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தாலே இது எனக்கு தேவைதான், நான் என் வீட்டுக்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து போறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து காட்டுறாங்க. குமரன் மேக்கப்லாம் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு இன்னும் ஷார்ட்டே வந்து வைக்காம இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்து போயிடுறாங்க கங்கா. என்னங்க காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து மத்தியானத்துக்கு மேலேயே வந்துருக்கலாம்ல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நாலஞ்சு ட்ரெஸ் வேற கேட்டாங்க அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அப்புறம் வந்து சாரதா திட்டுறாங்க. ஏய் இந்த ஃபீல்டு வந்து தம்பிக்கே வந்து புதுசு, இங்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு இன்னும் அவருக்கே வந்து புலப்படலை, சும்மா நீ ஏன் இவர் விஷயத்துல எதையாவது வந்து சொல்லிட்டே இருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் நமக்கு தேவையா, இந்நேரம் வந்து காலையிலேருந்து வந்து நம்ம கடையில இருந்திருந்தா துணியெல்லாம் தைச்சு முடிச்சுட்டாது மத்தியானத்துக்கு மேலே இங்கே வந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க. உடனே வந்து கம குமரன் வந்து சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத கங்கா, அதான் ரெடி ஆகியாச்சுல்ல, எப்போ இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் சைன் பண்ணிட்டேன், அதனால எனக்கு உண்டான சம்பளம் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு வந்து கொடுத்துடுவாங்க, ஷார்ட் இருந்தாலும் இல்லைனாலும் அப்படின்னு குமரன் வந்து சொல்றாரு. இதில் அந்த பாட்டிமா வர தண்ணி கேட்க அங்கே இருக்கிறவங்க வந்து குமரன் வந்து சொல்கிறாங்க, அண்ணா இவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்க்கு குடும்பத்தோடு வந்துட்டு இதில் எனக்கு வேறு வேலை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்ஸ்லாம் பண்ணுவாங்களா, அந்த ஹெல்ப்பருங்கெல்லாம் வந்துட்டு தண்ணி கொடுக்காம அவாய்ட் பண்ணிடுறாங்க. பாருங்க உங்களை இங்கே யாரும் மதிக்க கூட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கும் வேற கங்கா வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமரன் வந்து எப்படா இதை சமாளிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த வாரத்துக்கான எபிசோட்ஸ் எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, காவேரி வந்து தன்னை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் ஏதாவது விஜய் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாரா என்னன்றதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவியூ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.